வணக்கம். சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் மைதானம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை சார்பில் அமேசானை தடை செய்ய கோரியும், சுதேசி என இரட்டை வேடம் போடும் மத்திய அரசை கண்டித்தும் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. போராட்டத்தின் நடுவே அமேசானை தடை செய்து உள்நாட்டு பொருட்களை சுதேசி பொருட்களை வியாபாரிகளிடமே வாங்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஹிந்தியில் கோஷமிட்டனர். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வியாபாரிகள் சங்க மாநில தலைவர் முத்துக்குமார் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, பல ஆண்டுகளாக சுதேசி கொள்கையை முன்னெடுத்து செயல்பட்டு வருகின்றோம். 6 மாதத்திற்கு முன்பு பிரதமர் மோடி அவர்கள் சுதேசி பொருட்களை வாங்குங்கள் என்று கூறும் பொழுது மகிழ்ச்சி அடைந்தோம். அமேசான் போன்ற அந்நிய பொருளாதாரத்தை தடை செய்தால் இதை இயற்கையாக கொண்டு வர முடியும். டிரம்ப் பேசியதை சுட்டிக்காட்டி பேசியவர், நீங்கள் அந்நிய பொருளாதாரத்திற்கு 100% வரி விதியுங்கள், ஆனால் உள்நாட்டு பொருளாதாரத்திற்கு வரி குறையுங்கள் என்று கூறினார். இந்திய பொருளாதாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தால்தான் அமெரிக்காவை விட நாம் பொருளாதாரத்தில் முன்னேற முடியும் என்றும், சுதேசி பொருட்களை உள்நாட்டு வணிகர்களிடம் வாங்கினால்தான் நமது பொருளாதாரம் உயர்ந்து தொழிலாளர்களின் வாழ்வாதாரமும் உயரும் என்று கூறினார். அதனால் அமேசான் போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்களை தடை செய்ய வேண்டும் என்றும் மத்திய அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டனர்.
நாங்க ஒரு 40 வருஷமா சுதேசி சுதேசின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் தான் பாரத பிரதமர் அவர்கள் மக்கள் சுதேசி பொருளை உபயோகிக்கணும்னு வாய் திறந்திருக்காங்க. அது எங்க கோரிக்கைக்கு கிடைத்த வெற்றி. ஆனா அது முழுமையா கிடைக்கணும்னா சுதேசி பொருள் மக்களுக்கு சுதேசி கடைகளில் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பிளிப்கார்ட்டு, அந்த அமேசான் போன்ற அந்நிய நிறுவனங்களை நமது மண்ணில் இருந்து அகற்ற வேண்டும். அதான் எங்க கோரிக்கை, அதான் இந்த போராட்டத்தின் நோக்கம். இன்னைக்கு சொல்லியிருக்காரு ட்ரம்ப், நான் வந்து அந்நிய நாடுகளின் மீது 50% வரி விதித்ததினால் ஏகப்பட்ட வரி குவிந்து விட்டது. அந்த வருமானத்துல தனிப்பட்ட ஒவ்வொரு அமெரிக்கனுக்கும் 1,17,000 ரூபாய் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பத்திரிக்கை, அது பத்திரிகைக்காரங்க வந்திருக்கீங்களா தெரியல, இந்த பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. நான் அந்நிய நாட்டை கசக்கி பிழிந்து வரி வசூல் செய்ததினால் தலைக்கு 1,17,000 ரூபாய் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வருமானம் வந்துட்டு இந்த 3 மாசத்துல சொல்றாரு. அதை நீங்களும் கைப்பிடிக்கணும். இந்தியாவும் அந்நிய பொருளுக்கு 100% வரி விதிங்க, எல்லா பொருளும் நம்மகிட்ட இருக்க, நீ ஏன் பாமாயில இறக்குமதி பண்றா? இங்க நல்லெண்ணெய் கடலெண்ணெய் இங்க இருக்க, நீ ஏன் உள்ளூர் பொருளாதாரத்தை நீங்க வளர்க்கணும்னா அந்நிய பொருளை பைசு கட்டிருங்க. அதுதான் பிரதமரை நோக்கி நாங்க இந்த பேட்டியை கொடுத்துருக்கோம், இந்த போராட்டத்தை நடத்துறோம். அதே போல உள்ளூர் வணிகங்களும் இன்னைக்கு அந்த மாநிலத்துல இருக்குங்க. கேரளால லாட்டரி சீட்டு இருக்கு, எல்லா மாநிலத்திலும் பான் பராக் விற்கான், எல்லா மாநிலத்திலையும் என்ன கான்சு கல்லு கில்லு எல்லாம் விற்கான். தமிழ்நாட்டில் மட்டும் கொகைன் கஞ்சா அது கிடைக்கும். ஏன் அது 5 ரூபா, நீ 5 ரூபா பான் பராக்க ஓப்பன் மார்க்கெட்ல வித்தா அவங்களுக்கு 10 ரூபாய்க்கு கிடைக்கும்ல. ஏன் 50 ரூபா கொடுத்து வாங்க மாட்டான்ல? ஒரு லாரி ஓட்டுறான், ஒரு வண்டி ஓட்டுறான், அவ்வளவு பேரும் இப்ப யார் பான் பராக் போடாம இருக்கா? அதை ஏன் திருட்டுத்தனமா வியாபாரம் பண்ண சொல்றான்? விற்காம இருக்குதா? எல்லா கடையிலும் விற்குது. 5 ரூபாய்க்கு கிடைக்க வேண்டிய பாக்கு 50 ரூபாய்க்கு கிடைக்கும். ஓப்பன் பண்ணி விட்டு போ. கேரளா லாட்டரி சீட்டு ஓப்பன் பண்ணிட்டு போ. என்ன கலாச்சாரத்துல அப்படியே மூடி மறைச்சு வச்சிருக்கிறீங்க? ஆக இந்த தமிழகத்தை மட்டும் ஏதோ ஒரு நோக்கத்துல வஞ்சிக்கிறாங்க. இந்த மத்திய அரசை எதிர்த்து போராடுகின்ற இந்த போராட்டத்தில் மாநில அரசுக்கும் இங்கே இருக்கிற கோளாறுகளை நாங்கள் சுட்டி காட்டுகிறோம். தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை என்றும் சுதேசிக்காக இருக்கும்.